ஆண்டவரே என் நாயர், எனக்கேதும் குறையில்லை. பிப்ரவரி இருபத்தி இரண்டாம் தேதி சனிக்கிழமை, பொதுக்காலம் ஆறாம் வாரம். திருத்தூதர் புனித பேதுருவின் தலைமை பீடம் விழா. மறையுரை சிந்தனை. மற்ற சீடர்கள் அனைவரையும் விட எதற்காக பேதுரு மட்டும் இயேசுவினால் வாழ்த்தப்படுகின்றார்? பொறுப்புகளும் எதனால் வழங்கப்படுகிறது என்று சிந்தித்து பார்க்கையில், பேதுரு தன்னுடைய வாழ்வில் சாதாரண மனிதனாக வாழ்ந்தாலும் இயேசு யார் என்பதை அறிந்தவராக இருந்தார். அந்த ஒரு உள்ளார்ந்த அறிவுத்திறன் அவருக்கு திருச்சபையின் முதல் திருத்தந்தையாக மாறுகின்ற அங்கீகாரத்தை கொடுத்தது. நாமும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை உண்மையாக உணர்ந்து வாழும் பொழுது நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் மேல் நோக்கி வளர்கின்றோம். இறைவனும் நம்மை ஆசீர்வதித்து பாதுகாத்து பெருமைப்படுத்துகிறார். எனவே புனித பேதுருவை போல இயேசுவை அறிந்தவர்களாக உணர்ந்தவர்களாக வாழ முன்வருவோம்.